ஜனாதிபதி நிதியம் என்று ஒன்று காணப்படுகின்றது. இந்த ஜனாதிபதி நிதியம் என்பது ஏழை மக்களுக்கு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க முடியாத நிலைமை காணப்பட்டால் அவர்களுக்கு வழங்கக்கூடிய விதத்தில் ஒரு தர்மத்தின் அடிப்படையில் அமைக்கப்படுவதுதான் இந்த ஜனாதிபதி நிதியம். இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து யார் யார் எவ்வளவு தொகை பணத்தை பெற்றிருக்கின்றார்கள், அது அதாவது இந்த அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், இப்படிப்பட்டவர்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைச்சர் நூறு லட்சம் ரூபாயை, ஒரு கோடி ரூபாவை தனது சிகிச்சைக்காக பயன்படுத்தி இருக்கின்றார். ஆகவே சாதாரண அடிமட்ட ஏழை எளிய மக்களுக்கு சேர வேண்டிய அந்த பணம் என்பது அரசியல்வாதிகளின் சிகிச்சைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு அரசியல்வாதிகள், அமைச்சர்கள் ஏழ்மை நிலையில் காணப்படுகின்றார்கள் என்று சொல்வதற்கில்லை. எனவே பொருளாதார குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். பொருளாதார குற்றவாளிகள் நிச்சயமாக களவாடி இருக்கின்ற, திருடி இருக்கின்ற சொத்துக்கள் நிதியம் மீண்டும் அரசாங்கத்தின் பக்கம் வந்தால்தான் நிச்சயமாக நாட்டை மீள கட்டியமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும்.